நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள NadarTodayTVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். நாடார் சரஸ்வதி நர்சரி பிரைமரியின் செயலாளர் பிரபாகரன் ஆகிய நான் பேசுகிறேன். இப்பொழுது 2013ஆம் ஆண்டு நான் புதிய மெம்பராக, உறுப்பினராக சேர்ந்துள்ளேன். கடந்த 2013 வருடத்திலிருந்து 2019 வருடம் வரைக்கும் முத்துத்தேவன்பட்டி நிர்வாகக்குழு உறுப்பினராக பதவியேற்றேன். 2019 டு 2022 வரைக்கும் தேனி வித்யாலயா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் இணைச் செயலாளராக பணிபுரிந்துள்ளேன். இப்பொழுது நடைமுறையில் தேனி நாடார் சரஸ்வதி நர்சரி பிரைமரி பள்ளியின் செயலாளராக கடந்த 2022ஆம் வருடத்திலிருந்து நான் பணியாற்றி உள்ளேன். எங்களது பள்ளி இப்பொழுது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார்கள் உறவின் முறையின் பெரியோர்களால் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்கள் பள்ளியின் வளர்ச்சிக்காக பெரியோர்கள், உறவின் முறை பெரியோர்கள் அனைவரும் எங்களுக்கு பெரும் உதவி நல்லபடியாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். எங்கள் பள்ளியின் வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக எங்களுடைய பள்ளியின் முதல்வர்களும் துணை முதல்வர்களும் ஆசிரியர் பெருமக்களும் அலுவலக பெரியவர்களும் அலுவலர்களாலும் உதவி இருக்கிறார்கள். எனக்கு ஈடாக என்னுடைய இணைச் செயலாளர்கள் திரு ஆர் பாண்டிக்குமார், திரு ஆர்ஜி கமலக்கண்ணன் ஆகியோர் இருந்து உறுதுணையாக இருந்து நல்லபடியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்களது பள்ளி 600 பிள்ளைகளோட, 600 குழந்தைகளுடன், மாணவ மாணவிகளுடன் உருவான பள்ளி இன்று 830 பிள்ளைகள் தேனி மாவட்டத்திலேயே முதன்மையாக விளங்குகின்றது. இந்த பள்ளியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்க எங்கள் உறவின்முறை பெரியோர்களுக்கு மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர்ஜி கமலக்கண்ணன். நான் தேனி மேலப்பட்டி இந்து நாடார் நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளி இணைச் செயலாளராக இருக்கிறேன். நான் தேனி மேலப்பட்டி இந்து நாடார் உறவின்முறை நூற்றாண்டுக்கு மேல் கொண்ட பழமையும் பெருமையும் கொண்ட உறவின்முறையில் நாடார் சரஸ்வதி நர்சரி பிரைமரி பள்ளி அந்த ஆலமரத்தின் ஒரு விழுதாக உள்ளது. அந்த விழுதில் நான் ஒரு சிம்பாகிர்கள் பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். இந்த பள்ளியில் 60 மாணவ செல்வங்களோடு ஆரம்பிக்கப்பட்டு இப்போ 834 பிள்ளைகளோட அருவோல் பெருகி ஆளுவோல் விழுவோல் உள்ளது. எனவே எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த உரைமுறை பெரியவர்களுக்கும் எங்கள் பள்ளியின் செயலாளர்களுக்கும் இணை செயலாளர்களுக்கும் நிர்வாக உறுப்பினர்களுக்கும் நன்றியை தெரிவித்துவிட்டு இந்த பள்ளியை சீரும் சிறப்புமாக நடத்தி வர எங்கள் பள்ளி முதல்வர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் ஆர் பாண்டிக்குமார். நான் நாடார் சரஸ்வதி நர்சரி அண்ட் பிரைமரி பள்ளி இணைச் செயலாளராக உள்ளேன். இந்த 100 ஆண்டுகளை கடந்த தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவுமுறையில் நானும் ஒரு பதவியில் வகிப்பது எனக்கு பெருமை அளிக்கிறது.
இந்த மேலப்பேட்டை உறவினை உருவாக்கிய எங்கள் முன்னோர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்தையும் தெரிவிக்க வேண்டிய நேரம் இது. சாதாரணமாக நூறாண்டு கடப்பது என்பது பெரிய விஷயம். அந்த நூறாண்டை கடந்து இப்போ வரை நல்லபடியாக நடத்தி கொண்டிருக்கும் தற்போதுள்ள உறவினர் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடன் பயணிக்கும் செயலாளர் திரு ஜி பிரபாகரன் அவருக்கும், இணைச் செயலாளர் ஆர் ஜி கமலக்கண்ணன் அவருக்கும், சிறப்பான முதல்வர் கொடுத்த எங்களது முதல்வர் திருமதி கார்த்தியா மேடம் அவர்களுக்கும் எங்களது நர்சரி பள்ளி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அன்னசத்திரம் ஆயிரம் கட்டல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று பாரதியாரின் வரிகளுக்கேற்பவும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் வழியில் நின்று கல்விப்பணியாற்றிக் கொண்டிருக்கும் நமது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை பெரியோர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நான் Nadar Saraswathi nursery and primary பள்ளியின் முதல்வராக பணியாற்றிக் கொண்டுள்ளேன். 2006ஆம் ஆண்டு முதல் இப்பள்ளியில் நான் முதல்வராக பணியாற்றி கொண்டுள்ளேன். சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு கல்வி மிகவும் இன்றியமையாதது என்பதை நன்கு உணர்ந்த நமது நாடார் இன பெருமக்கள் கல்விக்காக ஆற்றும் பணி மிகவும் மகத்துவமானது. 1986ல நம்ம ஸ்கூல் வந்து இடமால் பள்ளி வளாகத்துல பாலர் பள்ளியாக தொடங்கப்பட்டது 600 மாணவர்களோட. அப்புறம் வந்து 2003ல இங்க ஃபாரஸ்ட் ரோட்ல வந்து திரும்பியும் தமிழ் பாலர் பள்ளியாக தான் இருந்தது. 2012ஆம் ஆண்டு நம்ம வந்து இதை Nadar Saraswathi nursery and primary school அப்படின்னு சொல்லி எல்கேஜில இருந்து 5th வரைக்கும் ஆங்கில வழி கல்வியாக மாத்தினோம். அதுக்கப்புறம் இப்ப 815 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. 72 டீச்சிங் நான் டீச்சிங் ஸ்டாஃப் இருக்காங்க. இங்கு வந்து நமது ஸ்கூல் வளர்ச்சிக்காக பல்வேறு வகையில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் நமது பள்ளியின் செயலாளர், இணை செயலாளர் அவர்களுக்கும் நம் அனைவரின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். 2012ஆம் கல்வியாண்டில் நமக்கு வந்து பில்டிங் கட்டி கொடுத்தாங்க ஸ்டாண்டர்ட்லாம் வந்தவொடனே. திரும்ப 2020ஆம் கல்வியாண்டிலும் பில்டிங் கட்டி கொடுத்துருக்காங்க. புதிய ஆர்ஓ எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க ஸ்கூலுக்காக. அதே மாதிரி சிஎஸ் லேப் வசதி எல்லாம் இருக்கு. இவ்வாறு அனைத்து வசதிகளோடும் எமது பள்ளி சிறப்பாக கல்வி பணியாற்றி கொண்டுள்ளது என்பதை மிக்க பெருமையுடன் கூறிக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பனையேறுவதையே தொழிலாக கொண்டிருந்தனர் நமது நாடார் இன பெருமக்கள். 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் திருநெல்வேலியில் இருந்து சிவகாசி, விருதுநகர், மதுரை என்று பல்வேறு மாவட்டங்களுக்கு வியாபார நிமித்தமாக இடம்பெயர துவங்கினார்கள். அவ்வாறு இடம்பெயரும் பொழுது அவர்கள் வண்டி கட்டி தான் வர முடிந்தது. நம்மளுக்கு இப்ப இருக்க மாதிரி வாகன போக்குவரத்தெல்லாம் அப்ப இல்ல. அந்த மாதிரி அவங்க வண்டி ஏற்றி வரும்போது திருடர்கள் பயம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆங்காங்கே மேலப்பேட்டை உருவாக்கினார்கள். அதுபோல தேனியில் 1919 திரு பண்டிதப்ப நாடார் அவர்களால் மேலப்பேட்டை உருவாக்கப்பட்டு நமது குல தெய்வமான ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் அவர்களுக்கு ஒரு கோவிலும் எழுப்பப்பட்டு நமது உறவின் முறை அவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது. சிறு துளி பெரு வெள்ளம் போல சிறுக சிறுக நமது உறவின் முறை பெருகி இப்பொழுது நூற்றாண்டுகளையும் கடந்து கல்வி பணியாற்றி கொண்டுள்ளார்கள்.
நான் மிகவும் விரும்பி ஏற்றுக்கொண்ட பணி இந்த ஆசிரியர் பணி. ஏன்னா என்னோட பெற்றோர் ரெண்டு பேருமே டீச்சர்ஸ் தான். நான் சிறு வயதுல இருந்தே இந்த ஆசிரியர் பணினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சமுதாயத்தில் வந்து மக்களை ஆசிரியர் பணி என்பது மிகவும் புனிதமானது. கடவுள் வந்து மனிதர்களை படைக்கின்றார். அவ்வாறு படைக்கப்பட்ட மனிதர்களுக்கு நல்ல பண்புகளை கொடுத்து சிறந்த மனிதர்களாகவும் அவர்களை பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றுவதற்கு பொறியாளராக, மருத்துவராக, ஏன் மாவட்ட ஆட்சியராக எல்லாமே மாற்றுவது ஆசிரியர்கள் தான். அந்த வகையில் ஆசிரியர் பணி என்பது மிகவும் புனிதமானது. இப்பொழுது எமது பள்ளி Nadar Saraswathi nursery and primary school அப்படின்னு பார்த்தோம்னா இங்க எல்கேஜில இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கு. இப்ப ஸ்டூடெண்ட் வந்து எல்கேஜிக்கு வரும்போது அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, எழுத தெரியாது, படிக்க தெரியாது, ஏன் சின்ன சின்ன பழக்க வழக்கங்கள் கூட தெரியாது. ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு இங்க வா, லைன் ஃபார்ம் பண்ணு அப்படின்னு சொன்னா கூட அவங்களுக்கு நிக்க தெரியாது. என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் எமது பள்ளியில மிகவும் பொறுமையாகவும் ஒரு அர்ப்பணிப்புணர்வோடும் பணிபுரிந்து அந்த குழந்தைகளை சிறந்த மாணவர்களாக மாற்றுகின்றார்கள். அந்த வகையில் இங்கு மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் எனது ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இத்தருணத்தில் நான் மிகவும் நன்றி உடையவராக இருக்கின்றேன். இவ்வாறு சீரும் சிறப்புமாக கல்வி பணியாற்றி கொண்டிருக்கும் நமது தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின்முறை பெரியோர்கள் அனைவருக்கும் எனக்கு இப்பள்ளியில் முதல்வராக பணியாற்றுவதற்கு வாய்ப்பு கொடுத்தமைக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.